ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி எப்பயும் போல் குயிக்காக இருந்துச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. கிளைமேட் பார்த்தீங்கன்னா சரியான குளிருங்க. இது வந்து நான் 5:45க்கு எடுத்த வீடியோ. வாசலெல்லாம் தொளிச்சிட்டு மஞ்சள் தண்ணி தொளிச்சிட்டு கோலம் போட ஆரம்பித்தேன். சரியான குளிர்னாலும் அப்படி ஒரு குளிர். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா சோறு கிண்டி காரமணி காய் எண்ணெய் காயாக பொரிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சோறு கிண்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றிட்டு வெந்தயம் கடுகு போடணுன்னா போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். அப்புறம் 2 தக்காளியை நறுக்கி போட்டிருக்கேன். புதினா சோறு வந்து நம்ம வீடியோஸில் வந்து நிறையா டைம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா மோஸ்ட்டாக நம்ம வீட்டில் அது ரெகுலராக வந்து பண்ணிகிட்டே இருப்போம். வீட்டில் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால தக்காளியும் போட்டு வதக்கிட்டு உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி இதெல்லாம் அதோடு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக எனக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேங்க. இந்த குளிர்காலத்தில் வந்து நாங்கள் ரெகுலராக சாப்பாட்டில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்கணும். இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கணும். ஏன்னா அடிக்கடி சளி பிடிக்குமா, ஸோ இதை சேர்த்தாதான் கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு நான் கழுவி நறுக்கி வச்சுருக்கிற புதினா இலையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிண்டி கிண்டி வச்சு இறக்கிட்டு சுட சுட சோறை போட்டு வரணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காராமணி காய் பொரியல், எண்ணெய் காய் பொரியல். இது வந்து காராமணி காயின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பொதுவாக இது வந்து பீன்ஸ் காய் அப்படி தான் சொல்லுவோம். அதை சின்ன சின்னதாக நறுக்கி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா சேர்க்கணுன்னா ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, புதினா அந்த கூட்டை தனியாக வேக வச்சுருக்கேன். பக்க அடுப்புலேயே போட்டு வச்சுருக்கேன். அப்போனா கொஞ்சம் நல்லா வெந்துடும் அப்படிங்கிறதுக்காக. தக்காளி இதெல்லாம் சேர்த்து இதோட வதக்கிட்டு இதுக்குமே லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, உப்பு. காய்க்கு உப்பு சேர்த்துருந்தேன், இருந்தாலும் லைட்டாக அந்த கிரேவிக்கும் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் லைட்டாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா அந்த காய், காராமணி காய், அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணுங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் அந்த காயில் சேரணும் அப்படிங்கிறக்காக. காலையிலைக்கு மட்டும்தான் இந்த சாப்பாடு. அதுவும் இல்லாமல் வீட்டில் தோசை மாவு வேறு இருக்குது. அத்தை அப்புறமா நான் தோசை சுட்டுக்கிறேம்மா, நீங்கள் உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு மட்டும் ஆக்கிக்கோங்க நாங்கள். அதனால அது பண்ணேன். ஏன்னா நானும் கடைக்கு கிளம்பிட்டேன். அதனால இப்போ எனக்குமே பெரும்பாலும் நான் கடைக்கு கொண்டு போகும்போது இந்த மாதிரி வெரைட்டியாக ஏதாவது சோறு கிண்டி வச்சுப்பேங்க. சோறு கிண்டிட்டு ஏதாவது கூட்டு மாதிரி வச்சுப்பேன். ஏன்னா இப்போ சோறு குழம்பு இதெல்லாம் தனித்தனியாக கொண்டு போனேன்னு வைங்களேன், நான் சாப்பிட்றதுக்கு 2 மணி 3 மணி கூட ஆகும் மத்தியானத்துக்கு மேலே. அப்போ வந்து ஐஸ் ஆயிரும். ஹாட் பாக்ஸில் தான் கொண்டு போவேன். இருந்தாலும் அந்த ஆறிரும், ருசி அந்த அளவுக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால ஒரே சோறாக கிண்டி கொண்டு போயிடுது. அப்போனா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பின்ன அப்பளம் பொரித்து கொண்டு போகணுன்னு நினப்பேன். ஆனால் இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு டக்குன்னு நமத்துரும். அதனால அப்பளம் கொண்டு போகிறது கிடையாது. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.